பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க மீன ராசி கால புருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது குரு பகவான் ரிஷபம் மூலாம் இடத்தில் கால புருஷனுக்கு மூலாம் இடத்தில் இருக்கார் ராசியில் ராகு பகவான் இருக்கார் உங்களை பொறுத்தவரையிலையும் இதில் என்னென்ன நட்சத்திரம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா போரட்டாதி நாலாம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது இந்த மீனராசி இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாத கிரகங்கள் சுமாரான பலனை தருமா இல்லை சூப்பரான பலன்களை வாரி வழங்குமா இதில் ரெண்டு விஷயம் இருக்குங்க முதல்ல யால் சனி போயிட்டுருக்கு ரெண்டாவது ராசிநாதன் குரு மூணாம் இடத்தில் மறைஞ்சாலும் பாருங்க ஏழாம் இடம் ஒன்பதாம் இடம் பதினோராம் இடத்தை பார்க்குறார் சனி பகவான் பன்னெண்டில் இருந்தாலும் வக்ரகதியில் இருக்கார் ஏழுக்குடிய புதன் ஏழு இருக்கார் உச்சநிலையில் இருக்கார் இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் சிறப்பாக இருப்பதால் மீன ராசிக்கு இந்த புரட்டாசி மாத கிரகங்கள் நிச்சயமாக நன்மையை அளிக்குமா கண்டிப்பாக நன்மை நன்மை தரும் என்று சொன்னால் மிகையாக இந்த ராசியில் ராகுபகவான் இருக்கிறது ஒரு ஆசோலேஷன் மைண்ட் இருக்கும் ஒரு தெளிவான சிந்தனை செயல்கள் எண்ணங்கள் இருக்காது அதாவது நேற்று நைட்டு ஒன்று நினைப்பீங்க காலையில் வேறு ஒன்று எழுந்து சொல்லுவீங்க அப்படி ஒரு நிலை இருக்கும் அது ஏதோ ஒரு எடுத்தோமா அந்த காரியத்தை முடிச்சுமானுன்னு முடிக்க மாட்டீங்கன்னா இதை விட பெஸ்ட்டாக ஓணுன்னா இதை விட பெட்டராக பண்ணணும் அப்படின்னு காலதாமதத்தை ஆக்கிக்கொள்வீர்கள் அது ஒரு மைனஸ் தானே ஆனாலும் கூட இந்த ராகு வெளிநாடு செல்ல விரும்பினால் நீங்கள் தாராளமாக வெளிநாடு போகலாம் அது உயர்கல்விக்காக சென்றாலும் சரி உத்தியோகத்திற்கு சென்றாலும் சரி இல்லை சொந்த தொழிலுக்கே சென்றாலும் சரி நீங்கள் கண்டிப்பாக வெளிநாடு போனால் சாதிக்கக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் ரெண்டாம் இடத்துல சனி பார்வை இருக்குது மேஷம் ரெண்டாம் இடம் மேஷத்தின் அதிபதி நாலாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறார் இருந்தாலும் ரெண்டாம் இடத்தை பார்க்கிறது பதினோராம் இடத்தை குரு பார்ப்பது சிறப்பு ரெண்டாம் இடத்தை சனி பார்ப்பது சிறப்பு அல்ல அப்போது பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார் என்று சொன்னால் அதுவும் ராசிநாதன் ராசிநாதன் குருவுக்கு குரு ஸோ உங்களுக்கு லாபம் மிகுதி கிடைக்கும் தொழில் சும்மா கேஷுவலாக பண்ணால் கூட நல்ல ரெட்டிப்பு வருமானத்தை ஈட்டுவீர்கள் இருந்தாலும் கூட கொடுக்கல் வாங்கல் கண்டிப்பாக செய்யக்கூடாது ஏன்னா ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குறார் கொடுத்த பணம் வசூலாவது என்ன தான் பண வரவு இருந்த போதிலும் மகிழ்ச்சி இருந்த போதிலும் குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும் இந்த சனி பார்வை கொடியது இல்லையா கணவன் மனைவியை பிரிச்சிடும் எல்லாரையும் பிரிச்சிடும் சொல்ல முடியாது இந்த ஒரு ஜாதகத்தில் கணவன் மனைவி பிரியுறோன்னு விதி இருக்கும் பட்சத்தில் இந்த சனி பகவானை பிரித்து விட்டுருவார் அப்போது எச்ச எல்லோரும் எச்சரிக்கையாக இருக்கிறது கணவன் மனைவி எச்சரிக்கையாக இருக்கிறது சிறப்பு அதே நேரத்தில் தொழில் பண்ணுவீங்க வாக்கினை தொழிலை கொண்டு செய்ய செயல்படக்கூடியவர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் ஒரு சொல் பெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க அப்போது நீங்கள் பேசின வார்த்தை ஒரு பிரச்சனையை ஏற்படுத்திச்சு அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கே ரனகலத்தை உண்டாக்கக்கூடிய நிலை வரலாம் இதனால பார்த்து பேசுங்க மற்றபடி ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பாங்களா அப்படின்னா சனி பார்க்குது அது எப்படி படிப்பாங்க படிப்பை தவிர இதெல்லாம் பண்ணுவாங்க அப்படி உங்களை பொறுத்தவரையிலையும் மூணாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார் பிபிஓ சாஃப்ட்வேர் ஆர்ட்வேர் தபால் தந்தி இலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடன கலைஞர்கள் ஸ்டண்ட்டு கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசையமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை ஒரு சிலருக்கு குறுகிய தூர பயணத்தால் நன்மை ஒரு சிலருக்கு நீண்ட தூர பிரயாணத்தால் பிரயாணத்திற்கான அடித்தளம் போடுவீர்கள் இந்த மூன்றாம் இடம் சிறப்பாக இருக்கிறதால ரொம்ப அமைப்பு சக்ஸஸ் வெற்றி பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம் எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றி பெறுவீங்க ரெண்டாம் இடத்தை அதிபதி நாளில் இருக்கா நாளில் செவ்வாய் இருந்து இருக்கிறதால அது பூமி காரகன் வேறு இப்போ வீடு வாங்க மனை வாங்க தோட்டத்துறவு வாங்க நீங்கள் அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும் கண்டிப்பாக இன்வால்மெண்ட்டாக இருப்பீங்க செய்யலாமா செய்யலாம் ஆறாம் இடத்தை சனி பார்க்கிறார் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் ஆனால் எது உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாளுக்குடைய புதன் ஆறில் இருக்கிறார் அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள் ஏற்படும் பிரச்சனைகள் இருக்கும் பார்த்துக்கோங்க மற்றபடி இந்த ஏழாம் இடத்தை குரு பார்ப்பது மிக சிறப்பு ஏழாம் இடம் அப்படின்னாலே திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருப்பாளருக்கும் திருமணம் கைகூடி வரும் கணவன் மனைவி ஒற்றுமை அங்கே வந்து ரெண்டாம் இடத்துல சனி பார்க்கறதால கணவன் மனைவி பிரச்சனை வரும்னு சொல்லலாம் இங்கே பார் குரு பார்க்குது கணவன் மனைவி குரு வந்து அது அவருடைய வேலையை செய்வார் சனி பகவான் அது அவருடைய வேலையை செய்வார் இது கணவன் மனைவி ஒற்றுமை அன்னோன்யம் நண்பர்களால் ஆதாயம் தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மை இப்படி சொல்லலாம் தந்தையால் அனுகூலம் பெண்களால் ஆதாயம் ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருப்பவர்களுக்கு ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ஆலய வழிபாடு பண்ணுவீங்க நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி மூணுக்கும் எட்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கரன் எட்டாம் இடத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார் சிறப்புதான் கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான காலம் மற்றபடி ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார் வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும் அது உயர்கல்விக்காக சென்றாலும் சரி உத்தியோகத்திற்காக சென்றாலும் சரி இல்லை சொந்த தொழிலுக்காகவே சென்றாலும் சரி சாதிக்கக்கூடிய ஒரு நேரமாக கண்டிப்பாக சாதிப்பேன் தந்தையால் அனுகூலம் பாக்கிய நிறைவை பெறப்போகிறீர்கள் ஈஸ்லூ டு கெட்டுன்னு சொல்கிற அளவுக்கு பாக்கியம் கிடைக்கும் போராடிலாம் ஜெயிக்கிறது ஏற்கனவே எப்போது செஞ்சு வச்சுங்க இப்போ வந்து அது சக்ஸஸ் ஆகுதுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும் இப்போ ஒன்பதாம் இடத்தை குரு அப்படின்னா வெளியூர் வெளிநாட்டு பயணம் போகலாம் ஆன்மீக சுற்றுலா போகலாம் ஜாலியாக இருக்கலாம் ஒரு சிலர் வந்து சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடை வாங்கி தொழிலில் போடுங்கள் தொழில் நல்ல அபிவிருத்தி ஆகும் தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம் அல்லது இன்னொரு பிரான்சையும் ஓப்பன் பண்ணலாம் சிறப்பான காலம் கேட்குற இடத்துல காசு கிடைக்கும் பத்தாம் இடத்து அதிபதி மூணில் இருக்கிறதால தொழிலுக்காக உத்தியோகத்துக்காக நீங்கள் எடுக்கிற எந்த முயற்சியாக இருந்தாலும் அது கண்டிப்பாக வெற்றியை தேடித்தருமா தேடித்தரும் அப்போது எந்த அளவுக்கு நீங்கள் தொழிலில் இன்வால்மெண்ட்டோட இருக்கிறீங்கன்னு சொன்னால் அந்த அளவுக்கு அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கும் பதினோராம் இடத்தை குரு பார்க்கிற பார்க்கறதால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கும் நீங்கள் எந்த ஒரு தொழிலையும் ஒரு கேஷுவலாக பண்ணால் கூட அது பெரிய வெற்றியை தேடித்தரும் மூத்த சகோதரத்தால் ஆதரவு உண்டு மற்றபடி முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் அற்புதமான காலம் பதினொன்றில் குரு பார்க்குறாருன்னா நினைச்சதெல்லாம் சாதிக்க முடியும் இந்த மீனராசியில் பிறந்தவர்களுக்கு யோகமான மாதங்கள் இந்த மாதம் நீங்கள் சாதிக்கத்தால் கடவுள் உங்களை சாதிக்க வைக்கும் கிரகங்கள் சாதிக்க வைக்கும் கேஷுவலாக இருந்தாலும் நீங்கள் சாதனை பண்ணுவீங்க அப்படி ஒரு நேரம் நேரம் காலம் கிரகங்கள் கையில் கிரகங்கள் நல்லா இருக்கு சூப்பராக நீங்கள் வெற்றி வாகி சோட போகிறீர்கள் பன்னிரெண்டாம் இடத்துல சனி இருந்து வக்ரகதியில் இருக்கிறதால ஒரு சிலருக்கு வெளியூர் வெளிநாட்டு பயணம் அதற்கான முயற்சி பண்ணுவீங்க எல்லா வேலையும் பண்ணுவீங்க ஆனால் தடங்கள் ஏற்படும் செலவினங்கள் ஏற்படும் தாக ஆரோக்கிய குறைவு ஏற்படும் இந்த ஏழரை சனி உங்களுக்கு போகிறதால சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மணமை தருள்வா சச்சரவிண்டி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள் எல்லை தீபம் இட்டு வாருங்கள் சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானுக்கு தனி சன்னிதி இருக்கும் கோவிலாக தேர்ந்தெடுப்பது மற்றபடி உங்களுக்கு துர்கையை வழிபாடு செய்யுங்கள் ஈஸ்வரனை போற்றுங்கள் ஏழாம் இடத்து அதிபதி புதன் நல்ல நிலையில் இருக்கிறதால பத்திரிகை துறை எழுத்துத்துறை எழுத்தாளர்கள் கவிஞர்கள் ஆடிட்டர்கள் வங்கி பணியாளர்கள் ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் ஜோதிடர்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம் டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ் இது போன்ற அன்பர்களுக்கு வாழ்க்கை துணை உங்களுடைய மனைவிக்கே அல்லது உங்களுடைய மனைவியாக இருந்தால் கணவனுக்கோ வாழ்க்கை நிலை உயரப்போகிறது ப்ரமோஷன் கிடைக்கும் இல்லை ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும் ஏதோ இல்லை அவங்க பிறந்த வீட்டிலேருந்து ஏதோ ஒரு லிக்விட் கேஷோ ஜவுல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல் அற்புதமான ஒரு தருணம் இந்த ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினெட்டு பத்தொம்பது இருபது சந்திராசம் நாள் வருவதால் எச்சரிக்கையோடு இருங்க மற்றபடி குறை ஒன்றுமில்லை அற்புதமான ஒரு மாதம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி